எத்தே உங்களுக்கு என்னாச்சு?
ஒண்ணுமில்ல மருமோள, லேசு தலைவலி சாப்பில இருக்கு.
நாத்து ஆத்து, உங்க அம்மைக்கு தலைவலிக்கா?
ஆமா மருமோள, கொஞ்சோண்டு தேயிலை தண்ணி மட்டும் சூடா போட்டு தான் தலைவலி சரியாயிரும்.
எத்தே நீங்க அப்படிதான் சொல்லுவியா? அதுக்காண்டி நான் ஒரு கொடுமைக்கார மருமோளா? நான் ஒரு நல்ல மருமோங்கிறத நிரூபிக்க என்ன பத்தே. எத்தே தலைவலி எதுக்கு வந்திருக்குன்னா உங்களுக்கு ரொம்ப சத்து குறைஞ்சு போச்சு போல இருக்கு. அதனால வெறும் மாத்திரைக்கும் காப்பி தண்ணிக்கெல்லாம் இது அடப்படாது தே. அதனால நான் என்ன சொல்லுதம்னா, நாத்து செல்லம் நான் சொல்லதெல்லாம் நோட் பண்ணிக்கா. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், கொய்யா பழம், சப்போட்டா பழம், எல்லா வகை பழத்திலையும் ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிக்க. அதுக்கப்புறம் ஒரு குப்பி ஹார்லிக்ஸ், ஒரு குப்பி பூஸ்ட், ஒரு ரெண்டு கிலோ பியார்த்தம்பழம் வாங்கிக்கா. பியார்த்தம்பழம் நிறைய தின்னாதான் நல்ல ரத்தம் குப்பு குப்புன்னு ஊறும்.
மருமோள இதெல்லாம் எனக்கா?
ஆமா பின்ன எனக்கா? அது இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எப்படி ஒரு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வந்துரும். நான் ஒரு ஐயாயிரம் ரூபா தாரேன், ஒரு ரூபா மீதி இருக்கும்ல, அது நீ குச்சி மிட்டாய் வாங்கி தின்னுக்கோ. ஐயாயிரம் ரூபா எடுத்துட்டு வரேன், நின்னுக்கோ.
பாத்தியாட்டி எனக்கு கிடைச்ச மருமோள தங்கம், அப்படி தங்கம், இருபத்தி நாலு கேரட் தங்கம்.
ஆமாம்மா, நானும் அண்ணிய என்னமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்லவங்களா தான் இருக்காங்க.
எத்தே இந்தாங்க.
எம்மாடியோ, என் மருமக என் மேல என்ன பாசமா இருக்கா. எண்ணி, இந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு எங்க அம்மைக்கு குடிக்கலாம்.
ம்ஹும், இல்ல.
எங்க அண்ணன் உங்களுக்கு கொடுத்து வச்சிருந்தானா இந்த பணத்தை?
ம்ஹும், இதோ இந்த சுருக்கு பையில இருந்து தான் எடுத்தேன்.
மருமோளே, எண்ணி, இந்த பையன் எங்க அம்மா பீரோல இருந்தா எடுத்தியா?
ஆமா, என்கிட்ட வேற ஏது பணம்?
எவ்வளவு தைரியம் இருந்தா என் பீரோல நீ கைய வச்சிருப்ப? அதுவும் என் பணத்தை எடுத்து என்கிட்டயே செலவு குடிக்கியா? ஏன்னி, எனக்கும் சேர்த்து எடுத்திருக்கலாம்ல, கூட ஐயாயிரம் எடுத்திருந்தா நானும் ட்ரெஸ் எடுத்திருப்பேன்ல.
அதை என்கிட்ட கொண்டா.
நல்ல அலைவாளுக ரெண்டு பேரும். எனக்கு தலைவலியே போச்சு. என் கண்ணு முன்னால நிக்காதீங்க, ஓடி போயிருங்க ரெண்டு பேரும்.